Time F M world YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய கோயிலுக்கு இன்று வந்திருக்கிறோம். வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயம் பல சர்ச்சைகளுக்கு பின்னர் இப்போது அமைதி கொண்டிருக்கின்றது. ஆமாம், ஆதிசிவனை காண நாமும் இன்று புறப்பட்டு விட்டோம். கிட்டத்தட்ட முன்னூறு அடி உயரத்தில் இருக்கும் சிவலிங்கத்தை தரிசிப்பதற்காகத்தான் இன்று சென்று கொண்டிருக்கின்றோம். சிவனை தரிசிக்க வேண்டுமானால் பல சிரமங்களுக்கு மத்தியில் செல்ல வேண்டும். உண்மையாக நாங்களும் பல சிரமங்களுக்கு மத்தியில் தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் செல்ல ஆரம்பித்த போது மழையும் சேர்ந்தே ஆரம்பித்து விட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் நாம் செல்வதென்றால் உழவு இயந்திரத்தில் மாத்திரம்தான் செல்ல வேண்டும் என்று ஆகிவிட்டது. உழவு இயந்திரமும் வந்துவிட்டது. நாங்களும் பயணத்தை தொடர ஆரம்பித்து விட்டோம். ஆமாம், இந்த காணொலியை முழுவதுமாக தவறாமல் பாருங்கள். சிவ தரிசனத்தை காண செல்வது இலகுவானது இல்லை என்று நாம் அனைவரும் அறிந்த விடயம்தான். நீங்களும் இந்த இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் தவற விடாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அப்பதான் சிவனுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த இடத்துல நாங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சேற்று வழியினூடாகத்தான் ஆதிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். மழைக்காலத்துல வேறு எந்த வாகனமும் இதனூடாக செல்ல முடியாது. பல சிரமங்களுக்கு மத்தியில இப்பொழுது சிவனை பார்க்க போய்கொண்டிருக்கின்றோம். இப்போது நாங்கள் வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயத்தின் மலை அடிவாரத்திற்கு வந்துள்ளோம். இன்று திருவெம்பாவை தினமாக இருப்பதனால் விசேட பூசைகளை காண இருக்கின்றோம். காணொளிக்குள் செல்லலாம் வாங்க.
भारतवर्षे वर्तकन्ते मेदोदे दक्षिणे अस्य प्रथमाने तरण्याय शिवतिथो नक्षत्रे शिवगोत्रोपवाना निशान्तननिशानक्षत्रे भूतगणादिसेवितं कवित्तजम्बोदरमुमासुतं शोकविना।
காரணம் விக்னேஸ்வரம் நமாமி. ஓம் கணபதயே நம. ஓம் ஏகதந்தாத்மனே சரண்யாய கபிலாய கஜகர்ணிகாய லம்போதராத்மனே சரண்யாசனாய பல்லவாத சமேத விக்னேஸ்வர சுவாமின்யாசனாய சரபுத்திர விக்னவிநாயக பாதநமஸ்தே. ஓம் நமோ கணபதே நம பிரதபதே நமஸ்தே அஸ்து பகவல்லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சுரசுதாய ஸ்ரீவரதமூர்த்தாய நமோ நம. ஓம் வல்லவாய நம. ஓம் ஸ்ரீதரே சரணம். ஓம் ஸ்ரீதரேத்தம் ஜெகநாதா ஸ்ரீதரேத்தம் ஜெகத்பிதாம் ஸ்ரீதராயை நமோ நம.
வடி வடி
ஓம் கவிதாத்திரிபுரசுந்தரே சரண்யாசனாய
இந்த பிள்ளையாருக்கும் அம்பாளுக்கும் பூஜைகள் நிறைவடைந்ததும் அடுத்ததாக முருகனுக்குரிய பூஜைக்கு தான் இப்பொழுது இந்த வழியினூடாக சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த காட்டு வழியினூடாக செல்லும் போது இப்ப இந்த இடத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது தான் மூலிகை தாவரங்கள் செறிந்து வளரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அனைத்து வகையான மூலிகைகளும் இங்கு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. அத்துடன் இந்த மூலிகைகளை இடிப்பதற்கு இயற்கையாகவே இந்த இவ்விடத்தில் குழி அமைத்து அதில் இருந்து சாறுகள் புழிந்தெடுப்பதற்கு கூடியவாறான அமைப்புகளும் இருப்பதாகவும் குழிகள் இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசனாய நம. ஓம் நீராஞ்சனம் தரிசயாமே சமாபாதம் ரவிபுத்திரஸ்ய. ஓம் மகாதேவதாய நிஷாதயாதி சிவகுருநாதாய சண்முக சுப்பிரமணிய பரமேஸ்வர
மன்னர் மேல அரசர் மேல.
முருகனுக்குரிய பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று முடிந்ததும் அடுத்ததாக நாகதம்பிரானுக்குரிய பூஜைகள் செய்வதற்காகத்தான் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம்.
யாவத்தோதே சமர்ப்பிதம். ஓம் நாகராஜேஸ்வராய நம. ஓம் அனந்தராஜே சரண்யாசனாய தீபதேவதே சரண்யாய ஆசனாய நமோ நம ஓம்.
இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இயற்கையாக அமைய பெற்ற, அதாவது நாக வடிவிலேயே அமைய பெற்ற இந்த கற்குகையை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இயற்கையாக அமையப்பட்ட குகையில நாகத்தின் கழுத்துல எவ்வாறு விளிம்புகள் இருக்கின்றதோ அதே போல இங்கேயும் இந்த கற்குகையிலும் இயற்கையாகவே அமைய பெற்றிருக்கு என்று சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் வியக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடத்திற்குரிய ஒரு மிகப்பெரிய நாகப்பாம்பு இங்கு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. சில பேர் இதை பார்த்ததாக சொல்றாங்க, சில பேர் தங்களுடைய கண்களுக்கு புலப்படுவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் இன்று பார்ப்பதற்கு ஆவலாகத்தான் வந்தோம். இந்த குழியினூடாகத்தான் இந்த பாம்பு வாழ்வதாகவும் இங்கு கற்பூர தீபங்கள் எல்லாம் ஏற்றி பாம்புக்கு பால் எல்லாம் வைத்திருப்பதாகவும் இங்கு சொல்லப்பட்டு கொண்டு வருது. இந்த பூஜைகள் அனைத்தையும் முடித்து கொண்டு அடுத்ததாக எங்க நம்ம சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி பார்த்தா நமது சிவனை தரிசிக்கத்தானாம். சிவ தரிசனத்துக்காகத்தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே சிவ தரிசனம் காண்பதொன்றும் அவ்வளவு எளிதான ஒரு விடயம் அல்ல. இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த கஷ்டமான மலைப்பாறைகளின் ஊடாகவும் இந்த படிக்கட்டுகள் ஊடாகவும், அதாவது ஒரே ஒரு இடத்தில்தான் இந்த படிக்கட்டுகளை அமைத்திருக்கின்றார்கள். அந்த படிக்கட்டுகளை ஏறுவதானால் இந்த கயிர்களை முடிந்து இந்த கயிற்று முடிச்சுகளின் ஊடாகத்தான் நாம் ஏறி சிரமப்பட்டு சிவனுடைய தரிசனத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். சுமார் முன்னூறு அடிக்கும் உயரமான இடத்தில், முன்னூறு அடியை விட மிக உயரமான இடத்துல தான் சிவனை பார்க்க போய் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பார்க்கும் இந்த மலை அடிவாரத்திற்கு கிட்டத்தட்ட, அதாவது இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா, இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வரை நனையாமல் நிற்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாவது இந்த மலையடிவாரத்தின் உச்சியில் வந்து ஒரு ஆள் உருவ ஒரு குகையும், அதாவது ஆள் உருவ ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இங்குதான் முனிவர்கள் முக்தி அடையக்கூடியதாக முக்தி அடைந்திருக்கின்றார்கள் என்றும் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
நீங்கள் நீங்கள் போங்க, சிவபெருமானை பார்க்கணும், நானும் பார்க்கணும். போங்க போங்க.
இவ்வளவு சிரமங்களையும் தாண்டி இப்பொழுது வந்திருக்கும் இந்த இடம்தான் சுயம்புலிங்கம் என்று கூறக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த சுயம்புலிங்கம் தானாக, சுயம்புலிங்கம் என்றால் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான், தானாக தோன்றிய லிங்கம்.
சுதாத்மனே சரண்யாசனாய நிசாந்தன் குடும்பன் நாமதேசிய நாகலிங்கம் குடும்பன் நாமதே சிவரூபன் குடும்பன் நாமதேசிய தத்சக குடும்பானாம் பந்துபத்காதே சரண்யாய நமக ஓம். சுயம்புலிங்கமூர்த்தாய நமக ஓம். சிவாசனாய நமக ஓம். சங்கராசனாய நமக ஓம். சதீசேகராய கவர்தின்யாய திரிசூலமத்தியஸ்த நீலகண்ட சர்வேஸ்வராசனாய நமோ நமக ஓம். மகாதேவாய வித்மகே சர்வாபீட்டாய தீமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
ருத்ரதா
இங்கும் பூஜைகளை முடித்து கொண்டு அந்த உச்சியில் இருக்கும் ஆதிலிங்கேஸ்வரர் லிங்கத்தை அடைவதற்காக இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சிதான். இவ்வளவு உயரத்திற்கு இந்த பல தொன் எடையுள்ள லிங்கத்தை எவ்வாறு கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று யோசிக்கும் பொழுது உண்மையிலேயே மெய்சிலிருக்கின்றது. இந்த இடத்திற்கு வருவது சாதாரண விடயமல்ல. இளைஞர்களுக்கு வேண்டுமானால் பரவாயில்லாமல் இருக்கலாம், ஆனால் பக்த கோடிகள் கொஞ்சம் வயதானவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நீங்களும் நிச்சயமாக இவ்விடத்திற்கு வந்து பார்வையிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனெனில் பல சிரமங்களையும் தாண்டி இந்த இடத்தில் சிவனுடைய தரிசனத்தை காண்பதற்காக வந்திருக்கின்றோம். ஏற்கனவே பல சர்ச்சைகளுக்கு இடையிலும் பல பிரச்சனைகளுக்கு இடையிலும் இப்பொழுதும் இப்பொழுது வரை அமைதியாக இந்த ஆதிசிவன் லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூஜைகளை முடித்து கொண்டு இப்பொழுது சிவபெருமான் அவர்களுடைய தரிசனத்திலும் அவருடைய திருவெம்பாவை காலத்திற்குரிய பூஜைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
தம்பி லைட்டர் கொண்ட ரசா.
சாங்கான் ஜகரிகால ஜகத்தி புத்தன பிரதமானே சரண்யாசனாய நமோ நம. ஓம் சிவஜாம்ப பரமேஸ்வரமூர்த்தே சரண்யாசனாய நமோ நம. ஓம் கைலாய நாதாய வித்மகே சர்வாபீட்டாய தீமகே தன்னோ சிவ பிரச்சோதயாதி. நீராஞ்சனம்
வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து ஓதாரமளியின் மேல் நின்றும் புரண்டின்கண் ஏதேனுமாகால் கிடந்தாய் என்னே என்னே இதே.
எழுந்தீரத்தனானந்தனமுதனண்டல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்தின் கடதரவாய் பத்துடையீரீசன் பல அடியோம் பாங்குடையிர் புத்தடியோம் புன்மதி தாற்கொண்டாற் பொல்லாதோ எத்தோ வினன்புடமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நன் சிவனை எத்தனையும் வேண்டும் அமக்கேலோரம்பாவாயொல்லிச் சில நகையாயின்னம் புலன்கின்றோம். பண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ள முள்ளுக்கு நின்றொரு கஜாமாட்டோன் நீயே வந்து எண்ணி குறையின் துயிலேலோரத்தனில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனுப்பாரும் குபலியமும் எல்லோமும் காற்றும் படைத்தும் கரந்தும் விளையாடி வாத்தையும் பேசி வழிசிலம்பவார் கலகலார் பரவஞ்செய்யாடி குழல் மேல் வண்டாற்ப புத்திகளும் போவே குணந்துடையான் பொற்பாதம் ஏற்றி ஒளிஞ்சினை நீராடேல் ஓரம்பாவாய் பெங்குவலாம்.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கு முறவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ். ஓம் மகாதேவதே சரண்யாசனாய சுபஸ்தி பரிபாலே சரண்யாசனாய மகே கோலிங்க பிராமணேத்மின் மகத்தின் மங்களானி பவந்து சமஸ்த தன்மங்களானி பவந்து.
திருச்சிற்றம்பலம்.
சரண்யாய கஜம்பகம். ஓம் ஈசான சர்வ வித்யானாமீஸ்வரீகம் சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மோதிபதி பிரம்மா சிவோமே அத்து சதாசிவோம் சுவாமிம் விருத்திகரம் தேவார புராண திருவம்பாமாலை படித்துவாம்.
இந்த காணொளியில, அதாவது இன்றைய காணொளியின் போது இந்த வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் கோயில் ஆலய பூசாரி அவர்களுடன் ஆலயம் பற்றிய விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்?
வணக்கம். எனது பேர் தம்புராசா மதிமுகராசா.
ம்.
நான் வந்து நீண்ட கால பூசாரியாக இப்படி ஆதி சிவனுக்கு நாங்கள்லாம் பரம்பரை பூசாரி எங்கட. இது வந்து மூதோதிகளால் வந்து அந்த காலம் வந்து ஆதரித்து கொண்டு வந்ததை நாங்கள் இப்போ இப்போ வந்து எங்களோட நாலாவது தலைமுறை இப்போ நான் செய்து கொண்டு வரேன் இந்த பூசையை.
என் எவ்வளவு காலமாக, அதாவது எந்த ஆண்டிலிருந்து இந்த கோயில் பூசைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன?
இந்த கோயில் ஆண்டுன்னு சொல்லப்போனால் மூவாயிரம் வருடத்துக்கு மேற்பட்ட கோயில் இது.
ம்ஹும்.
இது வந்து இதில் வந்து உங்களுக்கு சில விஷயம் இதில் சொல்லப்போனால் எழுத்து மலை இருக்குது, அங்கால சிவன் இருக்குது, அங்கால எழுத்து மலை இருக்குது, சிவனுக்கு இதில் இருக்குது. அதே நேரத்தில் நாம்பிரான் ஒன்று இருக்குது, மற்ற சோம்புலிங்கம் ஒன்று தானாக தோன்றிய லிங்கம் இருக்குது. அதுகளை வந்து நீங்கள் நேரடியாக பார்வையிடக்குள்ள உங்களோட இதுக்கு வந்து உங்களுக்கு அதை வந்து நல்ல ஒரு பூர்வீகமாக அது பற்றி விளப்ப உங்களுக்கு உங்களுக்கே விளங்கி கொள்ளுவீங்கள்.
ம்ஹும்.
நாங்கள் வந்து இது வந்து பரம்பரையாக நாங்கள் செய்து கொண்டு வாரோம் இந்த வெடுக்குநாறி கோயில். இதில் வந்து க கேணி மற்றது மலையில் எழுத்துக்கள் எழுத்துக்கள்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பதிவுல எல்லாம் நல்ல எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள். இந்த இதில் பாருங்கள் இவ்வளோ எழுத்துக்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இது வந்து குகைக்குரிய வாசல்.
ம்.
இந்த இடத்தை வந்து இதில் வந்து சுரங்கம் என்று சொல்கிறதுக்கு நீங்களே உங்களோட காலால் இதில் இதில் இப்படி இங்கே பாருங்க, இதில் குத்தி பாருங்கள், என்ன செய் என்ன சத்தம் கேட்குது, அங்கால குத்தி பாருங்கள் எப்படி சத்தம் கேட்கும், இதில் எப்படி சத்தம் கேட்குன்னு கேட்டு பாருங்கள். இது இது ஒரு சுரங்கம், இது ஒரு எங்களோட ஆதி காலத்து சுரங்கம்.
ம்.
அப்போ நாங்கள் இதில் வந்து இதில் வழிபட்டு கொண்டிருக்க இதில் வந்து எங்களுக்கு நேரடியாக எங்களுக்கு சில அற்புதங்கள் தருன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இவ்விடத்துல வந்து இந்த ஒரு ஓட்டு ஒன்று இருக்குது. இதில் வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இதில் வந்து நல்ல பெரிய ஒரு ஓட்டு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இதை வந்து பாருங்க நேரடியாக இதில் ஒரு ஓட்டு ஒன்று இருக்குது. இந்த ஓட்டை வந்து இப்போ வந்து சில எங்களோட ஒரு சில நாங்கள் இப்போ அதை சொல்ல போனால் என்ன, எங்களை ஒரு ஹெனில் என்ற ஆட்கள் வந்து அதை அரண்டு நாங்கள் அதை திட்டமிட்டு சொல்ல மாட்டோம்.
ம்ஹும்.
அந்த ஓட்டையை அடைச்சி அதுக்குள்ள வந்து அந்த அற்புதத்தை காட்டக்கூடா என்ற மாதிரி செய்து வச்சுக்கணும்னா, இல்லை அதுக்கு தடி விட்டால் இந்த ஓட்டைக்குள்ள இந்த பக்கத்தில் இருக்குது இந்த ஓட்டைக்கு தடி விட விட தடி போகும்.
ம்.
திருப்பி அந்த தடியை நாங்கள் எடுக்க போனால் அந்த தடி வராது. ஆனால் அதே நேரத்தில் அதே தடியை ஒன்று இந்த போருக்கோ இல்லை இந்த நேருக்கோ பேருந்து வந்து அடுத்த நாள் அந்த தடி இருக்கும். அப்படியெல்லாம் இங்கே இருந்த காட்சி இருந்த இந்த கோயில் அப்படி அற்புதமான இடம். அதை விட நான் இப்போ நாம்பராண்டாங்க சொல்கிறேனல்லோ, அதில் வந்து எனில் என்ற மொத்தத்தில் நல்ல பெரிய பாம்பு இருக்குது, உயிர் பாம்பு. நாங்கள் பாலை வச்சா குடிக்கும். அதை ஆட்கள் சில பேர் காட்டணும்னு சொன்னால் நாங்கள் அந்த பாம்பை நாங்கள் அதை வருந்தி கேட்டோம்னா சில பேருக்கு காட்சி இருக்குது.
எத்தனை வருட காலங்களாக அந்த பாம்பு இருக்கப்படுவதாக சொல்லப்படுது?
அந்த பரம்பு நாங்கள் சொல்லப்போனால் இப்போ நாங்கள் பூஜை செய்த காலத்திலே இருக்குது. அது வந்து அந்த காலம் வந்து நான் சொன்னால் இப்போ நீலியன்னு பார்த்தாலும் அதுண்ட காலத்தை பார்த்தாலே நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அது இருந்துக்கும் போகலாம் கிடக்குண்டா. அப்படி நல்ல மொத்தமும் அப்படி குறுகி நல்ல கணக்கான பாம்பாக இருக்குது அது.
நீங்க அதை கண்டிருக்கீங்களா?
ஓ, அதை நான் கண்டிருக்கேன், பால் வச்சிருக்கிறோம். நான் அதுக்கண்டு புறம்பா அதுக்கு கப்பிரம் கொளுத்துவன், அதுக்கு பால் வைப்பேன், அது பாலை குடிக்கும், எல்லாம் செய்யும்.
ம்.
இப்போ கொஞ்ச நாள் அந்த அந்த போக்குவரத்து இருக்குது. ஆனால் அதை இந்த கண்ணில் சில பேருக்கு தெருவு ஓ தெரியும்.
எல்லோரோட கண்களுக்கும் தென்படுவதில்லை. ஆ.
அதே நேரத்தில் என்ன பிரச்சனைடா, என்னட்ட வந்து இப்போ உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து இப்போ இது ஐயா சொல்கிற நீங்கள் இப்படி இல்லை, இந்த பாம்பு நான் காணணும் தான் பார்த்தோன்னா சரி சரி பாருங்கன்னு சொல்லி அதால் அப்படியே செருப்போட போனாக்களே செருப்பை காட்டி அவ்வளோத்துல ஓ விட்டுட்டு ஓடி வந்தாக்களும் இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பாம்பை கண்டுட்டு சீக்கிர சத்தத்துக்கு ஓடி வந்திருக்கிறேன்.
ம்.
வந்த பிறகு தான் ஐயா நாங்கள் நீங்கள் சொல்கிற நம்ப இல்லை ஐயா, இந்தா இப்படி நடந்துட்டு எங்களுக்கு அந்த செருப்பு இருக்க அடுத்து தாங்க ஐயா ரெண்டு கஞ்சி கேட்டாக்களும் இருக்கிறேன் எங்கள்கிட்ட. ஏன்னு சொன்னால் அவடத்துல போக மாட்டேன், அவன் அவ்வளோ பயம். அப்படி இருந்து அப்படியெல்லாம் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் அப்படி அற்புதமாக எல்லாம் நாங்கள் செய்து அப்படியெல்லாம் செய்தாங்க. அப்படி இருந்து கூடி நாங்கள் இப்போ சிவனுக்கு வந்து சிவராத்திரி செய்கிறோம். நாங்கள் சிவ சிவராத்திரி செய்கிறாங்க.
ம். வருட வருட சிவராத்திரி நிகழ்வுகள். ம்.
அந்த சிவராத்திரிக்கு என்னை வந்து போலீஸார் கைது செய்து இப்போ இந்த துன்புறுத்தி கொண்டு என்னை வச்சிருந்து பன்னெண்டு நாள் நான் அதில் ஜெயிலில் இருந்து இப்போ இந்த அது அதுக்கப்புறம் நான் அங்கே ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்து அப்படியெல்லாம் துன்பப்பட்டும் நாங்கள் இந்த இடத்த வந்து இப்போ வந்து நாங்கள் அதை பராமரித்து கொண்டு வரோம்.
ம்.
எங்களுக்கு வந்து போலீஸாரால் தடை விதித்தது, கோயிலடிக்கு போக வேண்டாம் செய்ய வேணாம்னு சொல்லி.
ஆமாம், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இந்த ஆலயத்துல ஒரு விகாரை அமைக்க வேண்டும் என்று சொல்லி பிரச்சனைகள் எழுந்தன.
ஓ ஓ பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு கூடி நாங்கள் வந்து எதிர்த்து அந்த வந்த பிக்குமாறு இதே இடத்துல அமைச்சு அவரை இறங்கக்கூடாது வாகனத்தால்.
ஆ. ம். ம்.
ஏன்னு சொன்னால் இது எங்களுக்குரிய இடம். நீங்கள் குருந்தூர் மலையில் வச்சா குருந்தூர் மலையால் வேலை பாருங்க, இது வந்து எங்களுக்குரிய இடம். எங்களை நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சரியாக முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டருக்கு அங்காலாம் சிங்கள மக்கள் இருக்கினேன். ஆனால் அதே நேரத்தில் சிங்கள மக்களாலேயோ எங்களுக்கும் அவைக்கும் வேறுபாடும் இல்லை, அவைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பிக்கி கொண்டு ஒருத்தர் இங்கே இருக்கிற இந்த இதில் வந்து கச்சத்தீவுன்னு சொல்லி சொல்லி அவர் தான் வந்து எங்களுக்கும் இதில் எங்களுக்கும் அவருக்கும் தான் அவர் தான் அந்த முரண்பாட்டை கொண்டு வர வழியே.
ம்.
மற்றபடி சிங்கள மக்களோ முஸ்லீம் மக்களோ நாங்களோ முரண்பாடும் இல்லை, இதுவும் இல்லை.
ஆ, அது தொடர்பான வழக்குகள் இன்னும் நீண்டு கொண்டே இருக்கின்றன.
மற்ற எண்ணில் வந்து இப்போ இப்போ நாலு வழக்கு இருந்ததுல இப்போ ரெண்டு வழக்கு இன்னும் டெலிவரி இருக்குது.
ம்.
வார மாதம் ரெண்டாம் தேதி ஒரு வழக்கு இருக்குது எனக்கு.
ம்.
அதுக்கு பிறகு அடுத்த வழக்கு அவைய கூப்பிட நாங்கள் அந்த வழக்குக்கு போய் வரணும்.
எவ்வாறான வழக்குகள்? அதாவது இங்க விகாரை அமைக்கணும் என்று கூறிய வழக்குகளா?
விகாரை அமைக்கணும்னு இல்லை. அவே எங்களை வந்து இந்த அந்த காற்றுக்கு விழுந்த மரத்தில் ஒரு குற்றச்சாட்டு போட்டவ எங்களை, மற்ற குப்பை கஞ்சலிஞ்ச போட்டோன்னு ஒரு குப்பை குற்றச்சாட்டு போட்டவை.
ம்.
அப்படி ஒவ்வொரு வந்து எங்களை வந்து இப்போ நாங்கள் டிராக்டர் கொண்டு பூசைக்கு வந்த குடி குற்றம் என்று சொல்லி இவை உள்ளுக்கு நுழையிறதுக்கு லைசன்ஸ் இல்லை, டச் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லைன்னு போய் குற்றச்சாட்டு கொண்டு போட்டவை. அதுக்கெல்லாம் நீதவானுக்கு போட்டு நீதவான் அதுக்குரிய ஆவணம் நாங்கள் கொடுக்குறோம் கொடுத்துருக்குறோம்.
அதாவது இது வனப்பகுதியாக இருக்கிறதுனால அத்துமீறல்கள் செய்யப்படுகிறது.
ஓ ஓ அத்திமுறையிலண்டு சொல்லு.
அப்படின்னா நீங்க வனப்பகுதியிடம் உரி உரிமையா உரிமை கோரி, அதாவது வனப்பகுதியிடம் முறையான கோரிக்கைகள் விட்டு இதற்கு வீதி அமைத்து அது அவ்வாறான எதுவும் நடவடிக்கைகள் மேற்கொண்டீர்களா?
அதுக்கு வந்து இப்போ நான் தான் அம்மாவும் நான் தான் அப்பாவும் என்று சொன்னால் ரெண்டாள் வழி நான் தான் பார்க்கணுண்டா செய்ய இயலாது.
ம்ஹும்.
ஆனால் அதே நேரத்தில் அப்பாவும் நான் அம்மாவும் நான் அதை செய்து கொடுக்கத்தாமனும் பிள்ளைக்குன்னு சொன்னால் அவரும் தடுக்க மேலாது. அதே நேரத்தில் அவை இந்த அரசாங்கம் அவை கொஞ்சம் பின்னடிச்சு கொண்டிருக்கணும் அந்த தலைவர்களுக்கு.
ம்ஹும்.
அதை வந்து நாங்களும் முன்கூட்டியே நாங்கள் கதைக்க வேண்டிய இடத்துல எல்லாம் கதைச்சும் எல்லாம் செய்து எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பு தார அளவில் இல்லையா.
ம், அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு பிறகு இந்த ஆலயத்திற்கு இந்த குகைக்கு வர வேண்டும் என்றால் சிரமமான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது.
ஓ
அதாவது வீதி வந்து ஒழுங்காக இல்லை, வீதி புனரமைக்க வேண்டும்.
ஒழுங்கு ஓ வீதி
அது தொடர்பான எதுவும் கோரிக்கைகள் விட்டிருந்தீங்களா?
அது ஊடாக நாங்கள் இருந்த ஜனாதிபதிகளுக்கு எல்லாம் கடிதம் கொடுத்து அவைக்கு கதைச்சு இப்போ டிசிசி மீட்டிங்குன்னு சொல்லி இப்போ ஒரு கிழமைக்கு முதல் நெடுங்கணியில் ஒரு மீட்டிங் வச்சேன்.
ஆஹ்
அதில் நான் போய் அதில் வந்து எம்பி ஒரு ஆள் வந்து எம்பி வந்து முல்லத்தீவு எம்பி ஒரு ஆள் வந்து அவர் இங்கே இருக்கிறார். அவர் கூடி எம்பி முல்லத்தீவு எம்பி கதைச்சிருக்கிறார். அப்போ அவர் கதைக்கலாம் நான் ஒழும்பி நின்றான். அதுக்கு கூடி இன்னும் அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒழுங்கான தீர்வு தரையில் எல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக மெல்ல மெல்லன்னு சொல்லி இப்போ வருஷம் வருஷம் மெல்ல மெல்ல தான் போகுது வழியே எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. இதே இடத்துல வந்து நாங்கள் தண்ணி இல்லைன்னு சொல்லி மக்கள் தண்ணி இல்லைன்னு சொல்லி இதில் ஒரு கிலோமீட்டர் போய் ஒரு ஆறு ஒன்று இருக்கா அதில் தண்ணி எடுத்து கொண்டு வந்தால் கூடி அதை கூடி போலீஸார் பறித்து அடித்து ஊற்றின மக்களை அப்படி சரியான துண்டுபடுத்தி கொண்டு வந்தவங்களை எங்களை இனி இல்லைன்ற சொன்னால் இனி இல்லைன்ற வேறு என்ன பிரச்சனை சொன்னால் இந்த இடத்த என்ன என்ன விதமாக செய்யணுமோ அது முழுக்க செய்தவங்களை என்ன இந்த இடத்துல பூஜை செய்யாமல் மறைக்கிறதுக்கு.
ம்ஹும். சரி, அப்ப இந்த ஆலயத்திற்கு உங்களுக்கு எவ்வாறான தேவைகள், அதாவது அரசாங்கத்திடமிருந்தோ வேறு வழியில்?
ஆனால் இந்த இந்த அரசாங்கத்திலிருந்தோ மக்களாக இருந்தோ எங்களுக்கு தேவை குடிநீர் பிரச்சனை முதல் முதலாவது, ரெண்டாவது வீதி பிரச்சனை, மற்ற மூன்றாவது நாங்கள் இங்கே வந்து மழை நேரம் நீங்கள் பா இப்போ உங்களோட கண்காண பார்க்கக்கூடிய இருக்கு என்ன பிரச்சனை, எங்களுக்கு வந்து ஒரு கொட்டில் அமைக்கணும்.
ம் ம் ம்.
இப்போ அவையே வந்து சொல்லினா நீங்கள் கட்டிடம் கட்டையில அதுகள் எங்களுக்கு கட்டிடம் தேவையில்லை. கிடுகால ஒரு வருஷம் நாங்கள் அந்த கிடுகை மேய்ஞ்சி மேய்ஞ்சி ஒரு கொட்டில் போடுறதுக்கு எங்களுக்கு இருந்தால் கூடி வார மக்கள் கொட்டில் கண்டு அந்த பூசையை கண்டு வருதுன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ ஒரு அறநறி ஒன்று ஒன்றை துவங்கியிருக்கிறோம், வெடுக்குநாறி அறநறின்னு சொல்லி. அது கூடி இவே கட்ட இயலாது இங்கே செய்ய இயலாதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ அதை எங்களோட வீட்டில் வச்சு தான் நாங்கள் அதை செய்து கொண்டு வரோம்.